படக்குழுவை வாழ்த்துறதுக்காக வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு அழைப்பாளர் சௌதாமணி அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
தென்றலோடு பிறந்தவளும் திங்களோடு நடந்தவளும் தென்பொதிகை விட்டெழுந்து சந்தனத்தில் நறுமணத்தை தோய்த்தவளும் எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலவி சிந்தையினித்திட பிறந்தவளும் என் தாய் திரு நங்காய் வாழி முத்தம் தந்து முகம் தழுவும் முத்தமிழ் நங்காய் வாழி. அருமையான இந்த காலை பொழுதிலே நிர்வாகம் பொறுப்பல்ல என்ற படத்தின் ட்ரெய்லர் மற்றும் பாடல் வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்துள்ள அனைத்து மக்களுக்கும், அனைத்து ஆன்றோர்களுக்கும், சான்றோர்களுக்கும், அன்பு உள்ளங்களுக்கும் எம் நெஞ்சம் அள்ளி கொஞ்சும் விஞ்சு முகம் கொண்ட தமிழில் மஞ்சம் கமிழும் மகிழம்பூ சொல்லெடுத்து சீர்படைத்து யாழெடுத்து கவிதை தம் கொண்ட காவிய தமிழால் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்திற்காக, இந்த விழாவிற்காக வருகை தந்துள்ள திரையுலகின் ஜாம்பவான் திரு பாக்யராஜ் அண்ணன் அவர்களுக்கும், மக்கள் மனதில் சிம்மாசனம் போட்டு நீங்கா இடம்பெற்றிருக்கும் இசையமைப்பாளர் திரு ஸ்ரீகாந்த் தேவா அவர்களுக்கும் மற்றும் அரங்கத்தில் அமர்ந்திருக்கும் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் மீண்டும் ஒரு முறை அரங்கத்தில் உள்ள உறவுகளுக்கும் சேர்த்து ஒரு முறை நன்றியை கூறிக்கொள்கிறேன். படத்துல நடிக்காத ஒருத்தவங்களுக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு நீங்க யோசிக்கலாம் இல்லையா? அப்படிதானே யோசிக்கிறீங்க? யார் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க? நான் ஒரு 20 ஆண்டுகளாக சன் டிவி, தூர்தர்ஷன், தந்தி டிவி, NDTV, புதிய தலைமுறையில செய்தி படிச்சிருக்கேன், செய்தி வாசிப்பாளராக இருந்திருக்கேன். இப்போ சென்ட்ரல் போர்ட் ஆஃப் ஃபிலிம் சர்டிஃபிகேஷனோட அட்வைசரி பேனல் மெம்பராக இருக்கேன். நான் சென்சார் போர்டு மெம்பராக இருக்கேன். நாங்கள் வாரத்தில் 2 படம் 3 படம் சர்டிஃபை பண்ணுவோம். இந்த படம் ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த ஒரு கரு இந்த சமுதாயத்தில் இப்போ புரையோடி போயிருக்கிற இந்த சமுதாயத்தில் உள்ள மக்கள் பாதிக்கப்படுற ஒரு விஷயத்தை எடுத்து அவங்க ஒரு கதை பண்ணியிருக்காங்க. முதல்ல இந்த படக்குழுவுக்கு ஒரு மிகுந்த பாராட்டு. ஏன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் மட்டுமே 17,000 கோடி அளவுக்கு சைபர் குற்றங்கள் நம்முடைய நாட்டில் நடந்திருக்கு. தினம் தினம் செய்திகள், தினம் தினம் செய்திகள். 10,000 கோடிக்கு சைபர் மோசடி குற்றங்கள் நடந்திருக்கு. 16 மாநிலங்கள்ல 1000 கோடி நடந்திருக்கு. 150 கோடி, 200 கோடி ஆன்லைன் மோசடி, அப்புறம் பாலியல் பலாத்கார குற்றங்கள் பாலியல் பலாத்காரம் பண்றது, இதை சொல்லி ஆன்லைன்ல மோசடி பண்றது, ஒருத்தரோட காசு வந்து உங்களை சைபர் அரெஸ்ட் பண்ணிருக்க மோசடி பண்றது, ஆன்லைன் ட்ரேடிங்ல மோசடி பண்றது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி மோசடி பண்ணி பல வகையில புது புது உருவங்கள், புது புது அவதாரம் எடுத்து இந்த குற்றங்கள் வந்து நடைபெறுகிறது. பல ஆயிரக்கணக்கான கோடி பணம் வந்து இதுல வந்து இழந்திருக்காங்க மக்கள். நம்முடைய நாட்டில் இருக்கிற பட்ஜெட் எவ்வளவு போடுறாங்களோ அதுக்கு ஈக்குவலான அளவுக்கு சைபர் குற்றங்கள், அந்த அளவுக்கு பணங்கள் வந்து இந்த நாட்டில் வந்து சைபர் குற்றத்தால வந்து மக்கள் இழக்கிறாங்க. அதனால அவ்வளவு பாதிப்புகள், எவ்வளோ பேரு தங்களுடைய அந்த சைபர் மோசடியால பணத்தை இழந்தவங்க தங்களுடைய வாழ்வை தொலைத்திருக்காங்க, வாழ்வாதாரத்தை இழந்திருக்காங்க, தற்கொலை பண்ணியிருக்காங்க. அவ்வளவு இந்த நாடும் இந்த மக்கள் வந்து அவ்வளவு என்ன சொல்றது, அவ்வளவு துயரத்தை வந்து இதனால ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் அப்படிப்பட்ட மக்களுக்கு, இந்த சமூகத்துக்கு ஒரு விழிப்புணர்வை, ஒரு படிப்பினையை, ஒரு உத்வேகத்தை, ஒரு விவேகத்தை, ஒரு வேகத்தை கொடுக்கும்னா கண்டிப்பா நாங்க கண்டிப்பா அந்த படம் வந்து ஒரு சிறப்பான ஒரு முயற்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாருமே பாராட்டுறேன். சென்சார் போர்டை பொறுத்தவரையிலும் கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்தக்கூடாது, யாரை அவமதிக்க கூடாது, யாரை தவறா பேசக்கூடாது, அரசியல் தலைவர்களை யாரா இருந்தாலும் அவர்களை தப்பா சொல்லக்கூடாது. ஆனா எங்களை பொறுத்தவரையில் சமூகத்தில் நீங்க கொடுக்கிற ஒரு படம், அந்த படத்துல அந்த மக்களுக்கு ஒரு திருப்புனையை, ஒரு படிப்பினையை, ஒரு சிந்தனை, நல்ல சிந்தனை உருவாக்கும்னா நாங்க அதுக்கு வந்து ரொம்ப ப்ரையாரிட்டி கொடுப்போம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு படத்தை எடுத்ததுக்கு இந்த படக்குழுவினருக்கு பாராட்டுக்கள். கீர்த்திவாசன், கீர்த்தீஸ்வரன், சாரி கார்த்திகேயன் ஈஸ்வரனோட பையன் ஈஸ்வரன், அப்பா பிள்ளை ரெண்டும் ஒரே பையன், ஒரே பேரா இருக்கு. காலத்துல அமர்ந்துட்டார், அதனால அவரை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு கரண்ட் கட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். என்னை வந்து இங்க இந்த நிகழ்வுக்கு அழைச்சது இதுல சவுண்ட் எஃபெக்ட்ஸ்ல வந்து பணிபுரிஞ்ச ஷாஜு வந்து திரு சேகர் ரெண்டு பேரோட அன்பு வேண்டுகோளுக்கு எனக்கு இந்த படத்துக்கு வந்தேன். அவங்களுக்கும் நன்றி. இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும், இந்த சமூகத்திற்கு ஒரு பெரிய பாடத்தை புகட்டணும் அப்படின்னு சொல்லி வேண்டி விரும்பி வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.